ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இந்தியர்கள் தற்பொழுது ஆஸ்திரேலியாவிற்கு செல்வதற்கான விசா கட்டுப்பாடுகளை ஆஸ்திரேலிய அரசாங்கம் மிகவும் இறுக்கமானதாக மாற்றியிருக்கின்றது. ஒவ்வொரு வருடமும் வெளிநாடுகளுக்கு செல்லும் இந்திய மாணவர்களின் எண்ணிக்கை அதிகரித்து கொண்டே செல்கின்றது. இந்த நிலையில் ஆஸ்திரேலிய அரசு இந்தியா உள்ளிட்ட அனைத்து வெளிநாட்டு மாணவர்களுக்கும் புதியதொரு கட்டுப்பாட்டை அறிமுகம் செய்ய இருக்கின்றது. மாணவர்கள் குறிப்பாக சிறந்த கல்வியை பெறுவதற்காக தங்களுடைய நாடுகளை விட்டு வேறு நாடுகளுக்கு சென்று படிப்பார்கள். பல வெளிநாட்டு மாணவர்கள் இந்தியாவிற்கும் வருகின்றார்கள். இவ்வாறான சூழலில் இந்தியா உள்ளிட்ட வெளிநாட்டு மாணவர்கள் படிப்பிற்காக விசா பெற்றுக்கொள்ளும் போது ஆஸ்திரேலியா தனது நடைமுறைகளை கடுமையானதாக மாற்றியிருக்கிறது. குறிப்பாக யாராக இருந்தாலும் விசா பெற்றுக்கொள்ளும் போது அந்த நபர்கள் குறிப்பிட்ட தொகையை அவர்கள் வங்கி கணக்கில் சேமிப்பாக வைத்திருக்க வேண்டும். இதற்கான ஆதாரத்தை காட்டினால் மட்டுமே மாணவர்களுக்கு விசா வழங்கும் நடைமுறை எல்லா நாடுகளிலும் இருக்கின்றது. இந்த நடைமுறையில் தற்பொழுது ஆஸ்திரேலியா ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை செய்திருக்கிறது. தற்பொழுது அறிமுகம் செய்யப்பட்டிருக்கும் புதிய விதிமுறைகளின்படி தேசிய, அதாவது குறைந்தபட்ச ஊதியத்தில் சுமார் எழுபத்தி ஐந்து வீதத்தை ஆஸ்திரேலியாவில் படிக்கச் செல்லும் வெளிநாட்டு மாணவர்கள் தங்கள் வங்கி கணக்கில் வைத்திருக்க வேண்டும். அதாவது வெளிநாட்டு மாணவர்கள் குறைந்தபட்சம் இருபத்தி ஒன்பதாயிரத்தி எழுநூற்றி பத்து டாலர்கள், அதாவது இந்திய மதிப்பில் பதினேழு லட்சம் ரூபாய்களை சேமிப்பாக வைத்திருந்தால் மட்டுமே ஆஸ்திரேலியா உங்களுக்கான விசாவை எதிர்காலத்தில் வழங்க இருக்கிறது. ஆஸ்திரேலியாவினால் அறிமுகம் செய்யப்பட இருக்கின்ற இந்த விசா நடைமுறையானது எதிர்வரும் மே மாதம் பத்தாம் தேதி நடைமுறைக்கு வர இருக்கின்றது. உண்மையில் ஆஸ்திரேலிய அரசாங்கம் இந்த நடைமுறையை மாற்றியமைத்ததற்கான காரணம் என்ன என்பது தொடர்பாக பார்க்கின்ற போது, தற்பொழுது ஆஸ்திரேலியாவில் தனிநபர் செலவுகள் அதிகரித்திருக்கின்றது. மாணவர்கள் அங்கே தங்கி கல்வி கற்கின்ற சூழலில் அவர்களுடைய அடிப்படை செலவுகள் மற்றும் வாழ்க்கை செலவுகளை பார்த்து கொள்வதற்கு இந்த பணம் போதுமானதாக தேவைப்படுகின்றது. இதன் காரணமாகவே இந்த தொகையை உயர்த்தியிருப்பதாக ஆஸ்திரேலிய அரசாங்கம் கூறியிருந்தாலும், மாணவர்கள் என்ற போர்வையில் ஆஸ்திரேலியாவிற்குள் நுழைகின்ற வேலை தேடி நுழைகின்றவர்களின் எண்ணிக்கை சமகாலத்தில் அதிகரித்திருக்கின்றது. இதனை கருத்தில் கொண்டே ஆஸ்திரேலியா இந்த முடிவை எடுத்திருப்பதாக ஆய்வாளர்கள் கூறுகின்றார்கள். ஆஸ்திரேலியாவை பொறுத்தவரை வெளிநாட்டு மாணவர்களுக்கான இந்த சேமிப்பு தொகை கடந்த ஏழு மாதங்களில் இரண்டாவது முறையாக உயர்த்தப்பட்டிருக்கிறது. முதலில் அக்டோபர் மாதம் இந்த சேமிப்பு தொகை இருபத்தி ஓராயிரத்தி நாற்பத்தி ஒரு டாலர்களாக இருந்தது. பின்பு அது இருபத்தி நான்காயிரத்தி ஐநூற்றி ஐந்து டாலர்களாக உயர்த்தப்பட்டது. இப்பொழுது அது மீண்டும் உயர்த்தப்பட்டிருக்கின்றது. தற்பொழுது ஆஸ்திரேலியாவுக்கு செல்பவர்களுடைய எண்ணிக்கை அதிகரித்திருப்பதன் காரணமாக ஆஸ்திரேலிய அரசு இந்த விசா கட்டுப்பாடுகளை அறிவித்திருக்கின்றது.
மேலும் மாணவர்கள் படிக்கும் காலத்தை தாண்டி சட்டவிரோதமாக தங்குவதையும் தடுக்க பல்வேறு நடவடிக்கைகளை ஆஸ்திரேலிய அரசாங்கம் முன்னெடுத்து வருகின்றது. அதே நேரம் ஆஸ்திரேலிய அரசாங்கம் வெளிநாட்டு மாணவர்களுக்கான தேர்வை மாற்றியிருக்கின்றது. அங்கு மாணவர்கள் படிப்பதற்காக மட்டுமே பிரதானமாக வருகின்றார்கள் என்பதை உறுதி செய்யவே இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டிருப்பதாக கூறப்படுகின்ற அதேவேளை மாணவர்கள் படித்து முடித்த பிறகு அங்கே தங்கி படிப்பிற்கு ஏற்ற வேலை தேடிக்கொள்ள வழங்கப்படும் கால அவகாசம் இரண்டு ஆண்டுகளாக நீடிக்கப்பட்டிருப்பதாக ஆஸ்திரேலிய அரசாங்கம் தெரிவித்திருக்கின்றது.